அடா ஆன்ல தான்டா இருக்கு.
மூன்றரை என்னது?
ஏய் யாரா அது? அங்க போயிட்டு வாடா. எல்லாரையும் காமிச்சிட்டு வேமா வா. இன்னைக்கு ஒரு புடி.
தண்ணி கிடக்குதே எனக்கு இல்ல இல்ல அதான் உடச்சிட்டு இல்ல
இன்னைக்கு நம்ம மட்டன் பிரியாணி செஞ்சு அப்புறம் சாப்பிட போறோம். எல்லாரும் வராதீங்க, அஞ்சு கிலோ தான் இருக்கு. நறுக்கிற வெங்காயம், தக்காளி, அட நறுக்குன தக்காளி கிண்டா. உர உரல்ல இடி உரல்ல இடிச்ச இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு விழுத்து நிறைய இருக்கு.
ஊத்து மச்சான்.
ஆவின் பால் தயிர்
ஆவின்ல வாங்கின தயிர் பாக்கெட்டு மூணு,
கறி மசாலா, கரம் மசாலா,
கரம் மசாலா, சோம்பு தூளா, அள்ளித்தூள், சோம்பு தூள், எல்லா தூளும் கடையில வாங்கின தூள்கள். சிக்கன் மசாலா ரெண்டு, மட்டன் மசாலாவா?
நீ மற்ற எடுத்துடா, மற்ற எடுத்துடா.
மட்டன் மசாலா ரெண்டு. நடுக்குன சி நறுக்குன இள ஆட்டுக்கறி,
கறி
ஈரல் தனியா.
என்னடா
சும்மா விட மாட்டாதடா புண்டாமனே. அப்ப அப்பப்ப அடுத்து
ஒண்ணுக்கு ஒன்று ஊத்துடா, தண்ணியில ஊத்து.
அதுல ஊத்துறமா?
சக்கு சக்கு இருக்கும் பாரு, சக்கு. ஆ ஃபுல்லா மக்காத.
ஆஹா, வாசனை கிளம்புறாடா.
இது பண்ணி வச்சிருக்கீங்க. இல்ல பாடியா
பச்சை மிளகா தூள்,
காஷ்மீர் மிளகா தூள்.
காஷ்மீர் பொடி
நாங்க ரகசியமா அரைச்சு வச்சிருந்த பிரியாணி பொடி,
நாலு அஞ்சு ஊத்திரு. அஞ்சு ஊத்துறா கரெக்டா.
எலும்புச்சம்பளத்துல கொஞ்சம்,
மூன்று பரிசுடா.
காஷ்மீர் எலுமிச்சை பழம்.
இங்க நெருப்பு மேல ஏறணும்.
கடல்ல இருந்து வாங்கிட்டு வரப்பட்ட கல் உப்பு.
வேலை பார்க்க நிக்கணும்டா.
முடிஞ்சுடா.
ஊத்துங்க.
சூடு இல்லடா.
ம், சூடே இல்லை இல்லை,
உப்பு லைட்டா கூட இருக்கேன் பாரு.
கரெக்டா இருக்குங்க.
கரெக்டா காரம் போதுமா?
நல்லா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் அரிசி,
ஒரிஜினல் இந்தியா கேட்டு நூத்தம்பது ரூபா.
அந்த வாரம் அந்த இலை இருக்கு பாரு. ஏ புதினாடா.
புதினா இல்ல,
ஏய் இருடா காஞ்சா, இரநூறு புண்டை படிக்கிறா.
இந்த காசை கொடுத்துட்டு பண்ணிக்கோண்டா மச்சி.
ஒண்ணுமே தெரியலையே.
ஏய் இருடா, ஏய்
ஆவி அடிச்சிருச்சு.
பாவம்டா.
விளையாடடா, நான் விட்டுடா புண்டை இருடா. அவன் நானூறு நான் கொடுப்பேன், சுண்ணி விட்டுறா.
சதீஷ்
சைஸ் நூறுரூவாவா? அது அப்படியே ட்ரை ஆட்டும் மச்சான்.
அது தெரியும் தெரியும் தெரியும்.
இப்ப நூறு ஜிபே மாத்தி விட்டியா?
இருபத்தஞ்சு நிமிஷம் போடு மச்சான்.
அப்பா கரண்டி வச்சு சுட்டுப்பாங்க.
வெந்துருமா? அவ்வளவுதான்.
நெருப்பு எல்லாத்தையும் இல்லைன்னா அப்புறம் நெருப்பு போடாது. கீழே வைக்க கூடாது.
அடி பிடிச்சிடும், அடி பிடிச்சா அடி பிடிச்சா உட்காந்து.
நெருப்பெல்லாம் அள்ளி மேலே தான் போகணும்.
இவனை எங்கிட்ட வந்து தூக்கிட்டு வர்றாங்க இங்க.
போன் பண்ணி கூப்பிட்டேன்.
அட சும்மா பாரு.
தூங்கி எந்திரிச்சாப்ல ஒரு சவுண்ட் கொடுத்துட்டு போயிட்டாப்ல.
இல்லையா, நீ வராளியா? ஐயோ எடுக்காதயா.
பண்ணு பாத்துக்கிறேன்.
நீ இப்ப நீ ஒரு காமி அந்த கேமரா நல்லா காமாக்கும்.
மீன் வர எனக்கு ஐடியா இல்லை.
போமா?
போடு கொஞ்சம் போடு.
கழுவுனு கழுவுனு. எடு மச்சான், வெளியே எடு மச்சான். கரெக்டா கரெக்டா இருக்கு.
என்னடா போயிட்டுடா.
வேற லெவல்ல ஒரு பிரியாணியை மேக்கிங் பண்ற பண்ணிட்டாங்க.
எப்படி திருப்பி மச்சான், திருப்பி மச்சான்.
ஒன்றும் பண்ண முடியாது இன்னைக்கு.
வந்துருச்சு நல்லா.
செல்லப்பாண்டி அங்கே இலை போட்டு வச்சிருக்கோம், நீங்க போய் அங்கே பாஞ்சிடக்கூடாது. இலை இருக்குங்க, இலைய எடுத்துட்டு உட்காருங்க.
எங்க
அண்ணே ஒவ்வொரு ஆளுக்கா வைனே.
குளிக்கல வேண்டாம். தண்ணி தண்ணி ஆசா தண்ணி எடுத்து சாப்பிட்டு இருக்கோம்.
போண்டா ஆ நீ அப்படியே ஊத்துறா.
வெட்டி ஊத்தி விடு. ஏழு ஏழு வெட்டி ஏழு அங்கிட்டு இருக்கு.
ஆ, எங்களுக்கு இது போதுப்பா. ஏய் காஞ்சா, ஏய், இது ஏய், ஏய் வரியா இல்ல?
அதெல்லாம் மண்டேர
நான் வரேன். அந்த மாத்திரை எடுத்துட்டு
அங்கே ரெண்டு பேருக்கு வச்சுட்டு வர்றது.
கடைசியா பண்ணாரு.
ஆ நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஏன் இவ்வளவு உள்ள வந்து உட்காரியா? அவ்வ ஐயோ.
திரும்ப
ஏ யாரு அவரெல்லாம் கூப்பிட்டது?
திரும்ப
சரி, ரைத்தா பத்தா மச்சான். ரைத்தா என்ன மச்சான் வச்சிருக்க?
டேய் வைக்கிறேன்டா. அதை அதை வைடா.
ரைத்தா பத்தாது, ரைத்தா நிறைய வை மச்சான் நீ.
எப்பா ஆறு விடணும்ப்பா.
நல்லா ஆற விட்டுரு. எடுத்து விளக்கணும்
வைனே வைனே.
நல்லா கிண்டி விடுறா சார், குத்தி குத்தி.
என்ன விட்டி
என்ன கம்மியா இருக்குது?
ஆ தின்னுபிட்டு வாங்கிக்கோங்க.
போதும் போதும் போதும், தின்னு பிடிதான் வாங்க.
நே- தண்ணி கூடவா?
சாப்பிட்டு வாங்கிக்க, நிறைய இருக்கு.
நேத்து அதவே நேத்து வச்சதே பத்தலைன்னு தான் சொன்னாங்க எல்லாரும்.
யாரும் வராம
என்ன அது கொட்டையாடா அது?
அந்த அரைச்சக்கு தண்ணி ஊத்துறவங்க தான் கிடந்திருக்கான். திருப்பி ஊத்துனா பாத்தியா?
ஓ, டேய், சும்மா இருக்கா?
ஊத்த
உங்களுக்கு மட்டும் கரெக்டா ஒண்ணு வந்து இருக்குது.
வெட்டியே வெட்டியே வெட்டியா.
இது என்ன சொல்ல மாட்டேன்டா.
ஏய், கொட்டைங்க அது. ஐயோ
ஏ
ஐயோ, ஒரு வாயில போட்டு.
புண்டாமே புண்டாமே ஆளை புண்டே பாரு, உனக்கெல்லாம் வயித்தால புண்டா. ஏன் யாரு இருந்தா என்ன காட்டை போட்டு இப்படிதான் பேசுவீனா?
Guys, எல்லாரும் இங்க பாருங்க.
உட்காருங்க, வாங்க சாப்பிடுங்க.
எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் இங்கிட்டு வச்சுட்டு போனேன், எனக்கெல்லாம் வச்சுட்டு போனேன் நிறையா. நான்லாம் எவ்வளவு வேணா திம்பேன்.
வெங்காயம் சாப்பிட்ற மட்டும் வாங்கிக்க, வீணாக்குறது வாங்கிக்காது. வேற வெங்காயம் வைக்கவா? வெங்காயம் வைக்கவா? வெங்காயம் வைக்கவா? வெங்காயம் வைக்கவா?
ஆமாம்.
வெங்காயம் வெங்காயம் தான் மெயின். நிறைய அள்ளி வை, கையை ஒரு கை ஃபுல்லா அள்ளி வை அப்படியே.
வேகாத கறி எந்த மெல்லு மெல்லு வேணும் நான் இப்ப கனவுல கூட நினைக்கல.